கண்டிஷனாக ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடா சொன்ன கேட்டிங்களா? ஏன்னா எங்கன்னா பக்கத்து வீட்டில் பொண்ணை பார்த்து லவ் பண்ணுங்கடானா பக்கத்து ஸ்டேட்டில் போய் லவ் பண்ணிட்டு காலை என்னது போய் நிற்கிறேன்னா மைசூர் வர மாட்டுது. 2 வேளை சாப்பிட்டாச்சு, 6 டைம் யூரின் போயாச்சு, எல்லாம் போயாச்சு. எவனும் வந்து போய் சேர்ந்த மாதிரி தெரில. நீங்கள் மட்டும் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் லவ் பண்ணிட்டு போகிறோம் போகிறோம் ஊர் வந்து தொலைய மாட்டுது. அந்த அளவு லாங்கில் போய் லவ் பண்ணிட்டானுங்க. சொன்னா எனக்கு கேட்குறான்ல, பக்கத்து வீட்டு பொண்ணை பார்த்து லவ் பண்ணால் நான் மட்டும் நம்மளுக்கு வேலை முடிஞ்சிருக்கும். நான் தான் போய் பொண்ணை கூட்டின்னு வந்தோமா, கல்யாணம் பண்ணோமா, குழந்தைய பெற்றமான்னு போய் நின்றுருக்கலாம். நாங்கள் எல்லாம் டயர்டாகிட்டோம். அவன் பிஸி ஆகிறதுக்கு, அவன் உற்சாகமாக ஆகிறதுக்கு நாங்கள் தான் வந்து பலிகாடு. காலையிலேருந்து போய் நிற்கிறோம், போக மாட்டுது. அவன் மட்டும் லவ் பண்ணிட்டு எங்கன்னா பக்கத்து வீட்டில் பார்த்து பக்தா மாதிரி பண்ணியிருக்கலாம், நம்மளுக்கு வேலை முடிஞ்சிருக்கும்.
இல்லைங்க அங்க
போனோமா பக்கத்தில் நடந்தே போய் பொண்ணு கூட்டின்னு வந்தோம், கல்யாணத்துக்கு போனோம், வந்தோம், போனோம். வண்டி செலவு மிச்சம், எல்லாம் மிச்சம்.
ஏங்க அதாவது அடிக்கடி போவீங்க.
ஆர்டிஏவே 60,000 வாங்குறாங்க. ஆ
இதை விட போறதுன்னா அப்ப எப்ப மறந்துட போறீங்க அங்க அங்க போறீங்கன்னா.
ஆ ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் வந்து ஸ்டேட்டு டு ஸ்டேட்டு வந்து பசங்க பொண்ணுங்களை லவ் பண்ணியிருப்பாங்க. அது காலேஜ் படிக்கிற பசங்க தான் அதெல்லாம் பண்ணுறானுங்க. காலேஜில் போய் படிக்கிறானா பக்கத்து ஸ்டேட்டு பொண்ணை போய் லவ் பண்ணிக்கிறானுங்க. ஓகே மக்களே, எத்தனை பேர் இதே மாதிரி உங்கள் சொந்தக்காரங்க உங்கள் ஆளுங்க வந்து ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு லவ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கோசம் நீங்கள் ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு போயின்னு இருப்பீங்க, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்கறது கல்யாணம் பண்ணுறதுக்கு. நீங்கள் இது மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இவங்களுக்கு தான் ஆதாரம். வணக்கம்.
போற இடம்.
போய் ராத்திரி 8 மணிக்கு
சூரியன் மறையுது எல்லாம் அங்கேருந்து காமிச்சு.
ம்.
சாமி ஒரு வழியாக வந்துட்டு சாமி ஏரியாவுக்குன்ற மாதிரி மண்டபத்தை வந்து ரீச் ஆயாச்சு.
ம்.
9 மணி நேரம் கழிச்சு நைட்டு வந்து 7 மணி ஆகுது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 8 to 8, 12 மணி நேரம் ஆயிடுச்சுங்க வரதுக்கு. இவ்வளோ நேரமாக வந்து இப்போ தான் மண்டபத்தை ரீச் ஆயிருக்கோம்.
பாவம் எல்லாரும் ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்களேன்.
மண்டபம் பாருங்கள், தாஜ்மஹால் மாதிரியே இருக்குது மண்டபம். பேச பாருங்க, அவங்க உற்சாகமாக இருக்குது, நாங்களாம் டயர்ட் ஆகிட்டோம்.
மண்டபம் தாஜ்மஹால் தான் இருக்குது.
இதுதான் உண்மை.
யாரு பொண்ணு மாப்பிள்ளையா?
ஆ பொண்ணு மாப்பிள்ளை.
என்னடா பண்ணிக்கிற நீ?